Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். விளையாட்டுத்துறை அமைச்சரான udhayanidhi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் ஆவதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை என்று பாஜக மூத்த தலைவரான tamilisai soundararajan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சரி, tamilisai என்ன தகுதி இருக்குதா அது கேட்டிங்களா? அதை கேளுங்க ஃபஸ்ட்டு. தமிழ் சவுந்தரராஜனுக்கு என்ன தகுதி இருக்குது, நீ ஒரு கவர்னராக வந்திய அப்படின்னு கேட்க சொல்லுங்க.
கவர்னரா இருந்தவங்க
இருந்தவங்க தான் ஃபஸ்ட்டு கவர்னராக இருந்தாங்க, அப்புறம் துணை கவர்னராக வந்தாங்க. அந்த அந்த தகுதி உனக்கு என்ன தகுதி இது? அவருக்கு அவங்க தாத்தா காலத்துலேருந்து அவங்க அப்பா காலத்துலேருந்து எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது. உனக்கு என்ன தகுதி இருக்குது?
அவர் சொல்வது வந்து முற்றிலும் தவறானது. அவர் வந்து இளைஞர் எழுச்சி நாயகன் என்று உலா வருகிறார். அவருடைய எழுச்சிக்கு இளைஞரணி இன்று எந்த சமயத்திலும் அவருக்காக பணி செய்ய தயாராக இருக்கிறது. திராவிட கட்சி போய் உனக்கு தூண்டுவதற்கு அருகதை இருக்கிறதா? அருகதை கிடையாது. உடனடியாக நிறுத்த வேண்டும்.
அவர் குடும்ப வாரிசு, அவருக்கு கட்சிக்காரர் ஏற்றுக்கிறா. ஒன்று குடும்ப வாரிசு, அப்பா தாத்தா வாரிசில் வர்றது. ஒரு கட்சியில் 6 குடும்பமே கட்சியில் இருக்காங்க, மக்களை ஓட்டு போடுறாங்க. அது முடிவெடுக்கிறது அமைச்சரவை தானே. அமைச்சரை எதிர்ப்பு தெரிவித்தா அவர் நிற்க முடியாது.
தகுதி வேணுமா? என்ன தகுதி வேணுமா அவருக்குன்னா? அவங்க கட்சி, அவங்க முதலமைச்சரை அவங்க அவங்க கட்சி அமைப்பு ரீதியாக அவரை துணை முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்க என்ன தகுதி வேணாம், அவருக்கு என்ன தகுதி வேணாம்? இப்போ அமைச்சராக இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, சிறப்பாக செய்துருக்கிறாரு, இன்னும் நல்லா செய்வார். தகுதியை பற்றி அவங்க பேசக்கூடாது.
அவங்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து அவங்களுக்கே தகுதி தெரியல. எல்லாருக்கும் தகுதி உண்டு. udhayanidhi வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக வந்து நல்ல ஸ்போர்ட்ஸில் ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வந்திருக்காரு. ரெண்டாவது அவர் வந்து ஒரு யங்ஸ்டரு. ஸோ அதனால் வருங்காலத்து மக்கள் வந்து வருங்கால, அதாவது பெரியவர்கள் வந்து வருங்கால அந்த இளைஞர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தா வந்து உண்மையாக நாடு நல்லாயிருக்கும்.
தகுதி கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு படிப்படியாக உழைத்து 40 ஆண்டு திராவிட ஆட்சி காலத்தில் தந்தை தமிழ் கலைஞர் அவர்கள் இவர்களெல்லாம் பாடுபட்டு வந்த இது இன்று தியாகம் செய்த கட்சி இது திராவிட கட்சி. அவர் வருவதற்கு என்ன, யாருக்கு தகுதி இல்லைன்னு சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா?
அவங்க அப்பா குமரி ஆனந்தம் இல்லைனாக்கா tamilisai soundararajan இல்லை. உண்மை, பொன்முடி சொன்னது உண்மை.
அது எதிர்கட்சி வரிசையில் இருந்து அப்படி தான் பேசுவாங்க. அவங்க திமுக எதிரான நிலையில் இருக்கிறவங்க அப்படி பேசுவாங்க. எங்களுக்கு பொறுத்தவரையில அவர் முதலமைச்சராக வந்தாலும் துணை முதலமைச்சராக தான் எங்களுக்கு ஏற்றுக்கிறோம். ஆமாம், இது வரைக்கும் நல்லது தானே செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன மக்களுக்கு என்ன கெடுதல் செஞ்சுக்கிறாங்க? நல்லது தான் செஞ்சுக்கிறாரு.
தகுதி வந்து மக்கள் முடிவு பண்ணணும். இது வந்து வந்து அவங்க கட்சி முடிவு பண்ணுறதில்ல, இது பொதுமக்கள் என்ன முடிவு பண்ணாலும் அதுதான். யார் வேணா வந்து முதலமைச்சர் ஆகலாம். இது வந்து ஜனநாயக நாடு. ஆனால் இது வந்து இந்த உரிமை வந்து மக்களுக்குரியது.
தமிழிசைக்கு அவர் வந்தால் இளைஞரணி வாக்கெல்லாம் சிதறும் என்ற பயத்தில் பெதறுகிறார். அவர் உளறுவது இல்லை, பெதறுகிறார், மிரளுகிறார். அது சொல்வதற்கு அவர் யார், என்ன தகுதி இருக்கிறது அவருக்கு? அவரே கூறவில்லை, நீ யார் அதை கூறுவதற்கு? உன் கட்சியில் அவர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அது அவருடைய உரிமை. இது எங்கள் கட்சியினுடைய உரிமை. அது அதை கூறுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அது உரிமையை அவருடைய கொடுப்பார். அவர் தகுதி இருக்கிற அடிப்படையில் தான் தருகிறார். அவர் பொன்முடியே அவருக்கு தரலாம் என்று இது கூறுகிறாரே, அவர் ஆட்சேபனை செய்தாரா? இல்லையே. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தமிழிசைக்கு என்ன தகுதி இருக்கிறது அவர் கூறுவதற்கு? முதல் உங்களால் வேட்பாளரை நின்று ஜெயிக்க முடிஞ்சதா? வேட்பாளரை கூட ஜெயிக்க முடியவில்லை. அப்படி வராத மறைமுகமாக போனவருக்கு சொல்வதற்குள்ள தகுதி கிடையாது.
அந்த கருத்து வந்து நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க அப்பா குமரி ஆனந்தன் அவர் வழியாக வந்தாங்கன்றதுக்கு அவங்களுக்கும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது.
அவருடைய நலத்திட்டங்கள் அவருடைய கையில் தான் இருக்கிறது. அவர்கள் நலத்திட்டம் செய்ய வேண்டுமானால் udhayanidhi இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. இன்ற நிலைமைக்கு அவர் நலத்திட்டங்கள் அவர் தான் செய்து கொண்டு வருகிறார். எல்லா மாவட்டத்துக்கும் அவர் நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவரை கூறுவதற்கு எந்த தகுதியும் tamilisai sowdharajan கிடையாது.
நல்லதுதாம்மா பார்த்தேன். ஸ்டாலின் நல்லது தான் பார்க்க, ஸ்டாலினை பார்க்குறோம், ஸ்டாலின் புள்ளையும் பார்க்குறோம். நல்லா ரெண்டு பேருமே நல்லா தான் அப்பவும் புள்ள நல்லா தான் பார்க்குறாங்க. எங்கெங்கே எது எது செய்யணுமோ அங்கங்கே செய்கிறாங்கம்மா. அவங்க செய்யாத இல்லை. நம்ம ஊரில் கூட தான் வீராம்பச்சில்ல பக்கி சப்சிடி 3 சந்தில் கக்கஸ் கிக்கஸ் எல்லாம் காவா எல்லாம் போட்டு நல்லது தான் செய்கிறான் ஸ்டாலின். செய்யாத இல்லை, அவன் புள்ளியும் செய்யாத இல்லை, எல்லாம் ரெண்டு பேரும் நல்லா செய்கிறாங்க.
அண்ணா ஆரம்பித்த கட்சி அது. அண்ணா ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னைக்கு கலைஞர் அதை பிடிச்சாரோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க குடும்பம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கு. இதில் புதுசாக யாரும் வர்றதுக்கும் அதுக்கும் வாய்ப்பு கிடையாது.
அவர் நல்லா செய்வார் அப்படின்றதுனால தான் அமைச்சர்கள் எல்லாருமே அவரை முன்மொழிகிறாங்க. இன்னொன்று, ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறம் அவருடைய மகன் முதல்வர் ஆகிறதுக்கு, ஏன்னா அவரும் கொஞ்சம் உடம்பு சிக்காக இருக்கார், அதனால் அவருடைய சரீரத்தை குறித்த ஒரு கவனத்தையும் அமைச்சர்கள் கவனத்தில் கொண்டு அவருக்கு அடுத்து அவருடைய மகனை இப்போவே நாம் வந்து கொண்டு வரணும். இன்றைக்கி துணை முதல்வராக இருந்தால் நாளைக்கு முதல்வர் ஆகிறதுக்கான முழுமையான தன்மையை பெறுவார் அப்படின்றதுக்காக தான் அந்த கோரிக்கை அவங்க வச்சுருக்கிறாங்கன்ட்டு என்னுடைய கருத்து. எனக்கு தோன்றுறது அப்படி தான் தோணுது. சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஸ்டாலின் ஐயா இருக்கும்போதே இப்போது அவருடைய திட்டங்களெல்லாம் பார்த்து அவர் எப்படி நடத்துகிறாரு, ஏன்னா இப்போ கடைசி நடந்ததான எல்லா தேர்தலையும் இவரே இறங்கி 40 தொகுதியிலையும் முழுக்க முழுக்க இறங்கி சேவை செஞ்சுருக்கார், வேலை செஞ்சுருக்கிறார், யாராவது உழைச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இரவு பகல் பாராமல் அதுக்கு எப்படி பிளான் பண்ணணும், திட்டமிடுதல் அவர்கிட்ட நல்லா இருக்குது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் அடையணுன்னாக்கா முன்னாடி திட்டமிடுவாங்க. அந்த காலத்து அரசர்கள் திட்டமிட்டு தான் செயல்பட்டாங்க. அதுபோல் இவர் வந்து திட்டமிட்டு செயல்படுறாரு. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆனால் இப்போ இருக்கிற காலத்தை கட்டத்துக்கு வந்து இப்படி இப்போ ஒரு நாலேஜ் உள்ள பர்சன் விளையாட்டு துறையில் இருக்கும் பொழுது பல நாடுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அவர் பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நம்ம இந்த இளைஞர்களெல்லாம் வந்து இந்த விளையாட்டு இதெல்லாம் வந்து எப்படி மேம்படுத்தணும்னு சொல்லி அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஒரு சில ஸ்போர்ட்ஸு ஒரு இந்தியாவில் இல்லாத அளவுக்குலாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அளவை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்துகிறார். கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அவர் இளைஞர் பக்கம் விளையாட்டு சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க இவர் பக்கம் கொஞ்சம் ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஆமாம், நல்ல ஒரு டெக்னாலஜி வளர்ச்சிக்கேற்ற ஒரு மினிஸ்டராக இருக்கிறார்.
அவர் சொல்வது வந்து முற்றிலும் தவறானது. அவர் வந்து இளைஞர் எழுச்சி நாயகன் என்று உலா வருகிறார். அவருடைய எழுச்சிக்கு இளைஞரணி இன்று எந்த சமயத்திலும் அவருக்காக பணி செய்ய தயாராக இருக்கிறது. திராவிட கட்சி போய் உனக்கு தூண்டுவதற்கு அருகதை இருக்கிறதா? அருகதை கிடையாது. உடனடியாக நிறுத்த வேண்டும்.